வணக்கம் நண்பர்களே, சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்க.
எனக்கு இருபத்தி ஏழு வயசு தான் ஆகுது. என்னை கடவுள் ஊனமா படைச்சிட்டார். ஆனா நான் கலங்கல. எப்படியாச்சும் இந்த உலகத்தில் எதிர்நீச்சல் போடணும்னு நினைக்கிறேன். ஆனா என்னை நடமாட வைக்கிற சக்கர நாற்காலி என்னை போலவே ஊனமாயிற்று. அதை சரி பண்ணக்கூட காசு இல்லை சார் என்று செந்தில்குமார் என்ற இளைஞர் கரூர் மாவட்ட ஆட்சியர் அன்பழகனிடம் கண்ணீரோடு கோரிக்கை வைத்தார். அதை கேட்டு இதயம் கசிந்த ஆட்சியர் இரவே புது சக்கர நாற்காலியை வாங்கி அதை தானே அவரது வீட்டுக்கு தள்ளி கொண்டு போய் அந்த இளைஞரை ஏற்றி பயணிக்க வைத்து அழகு பார்த்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி சென்னை தலைமைச் செயலகத்தில் இருந்து காணொலி காட்சி மூலம் கரூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் எட்டு புள்ளி ஐம்பத்தைந்து கோடி மதிப்பிலான ஆறு பள்ளி கட்டடங்களை துவக்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து கரூர் மாவட்டம் கருப்பூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சி குத்துவிளக்கேற்றி மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகளை வழங்கினார்.
அன்பழ.
அப்போதுதான் அதே கருப்பூரைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயது நிரம்பிய செந்தில்குமார் என்ற மாற்றுத்திறனாளி இளைஞர் கலெக்டரை கவலைகள் தெரிக்கும் முகத்தோடு சந்தித்தார். தன்னிடம் உள்ள சக்கர நாற்காலி மிகவும் பழுதடைந்துள்ளதாகவும் பிற இடங்களுக்கு சென்று வர சிரமமாக உள்ளதாகவும் கண்ணீரோடு தெரிவித்தார். அந்த பழைய சக்கர நாற்காலியை சரி செய்யக்கூட தன்னிடம் பணம் இல்லை என்று அந்த இளைஞர் நா தழுக்க தழுக்க சொல்லியிருக்கிறார். உடனே உங்கள் கோரிக்கையை நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லி அந்த இளைஞரை அனுப்பியிருக்கிறார் மாவட்ட ஆட்சியர். எங்கே ஆட்சியர் தனது கோரிக்கையை நிறைவேற்றப் போகிறார் என்ற அவநம்பிக்கையில் சோகத்துடன் வீடு திரும்பியிருக்கிறார் செந்தில்குமார். ஆனால் மாவட்ட ஆட்சியர் அதிகாரிகளிடம் உத்தரவிட உடனே ஐயாயிரத்தி இருநூத்தி இருபது ரூபாய் மதிப்பில் புதிய சிறப்பு சக்கர நாற்காலி வாங்கப்பட்டது. அந்த நாற்காலியை தள்ளியபடி ஆட்சியர் அன்பழகன் மாலை ஆறரை மணியளவில் செந்தில்குமார் வீட்டுக்கு செல்ல அந்த காட்சியை பார்த்து உருகி போயிருக்கிறார் செந்தில்குமார். காலையில் வைத்த கோரிக்கையை ஏற்று மாவட்ட ஆட்சித்தலைவரே நேரடியாக தனது வீட்டுக்கு சக்கர நாற்காலி கொண்டு வந்திருப்பதை பார்த்து வார்த்தைகள் வராமல் ஆனந்த கண்ணீர் வடித்தார். அவர் மட்டுமின்றி ஆட்சியரின் வருகையை எதிர்பாராத செந்தில்குமார் குடும்பத்தினரும் உடனடியாக கோரிக்கையை நிறைவேற்றி தந்தமைக்கு நெகிழ்ச்சியுடன் தங்களது நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். ஆட்சியரின் கையை பிடித்து கொண்டு செந்தில்குமார், எனக்கு இந்த சக்கர நாற்காலி தான் கால்கள் மாதிரி. எனது சக்கர நாற்காலி நல்லா இருந்தப்ப எனது ஊனத்தை மறந்து நடமாடினேன்.
உலகம் பெருசுன்னு குதுகலிச்சேன். ஆனா சக்கர நாற்காலி பழுதானதும் என் கால்களை வெட்டி வீசினாப்புல இருந்துச்சு. உலகமே ஒரு சிறு கூண்டா சுருங்கிட்டது போல இருந்துச்சு. கால் வயிறு சாப்பிடவே வழி இல்லை. இதுல எங்க சக்கர நாற்காலி வாங்குறதுன்னு வீட்டில் உள்ளவங்க வறுமை நிலையை சொன்னாங்க. எங்க ஊருக்கு வந்திருக்கீங்க, சும்மா கோரிக்கை வைப்போன்னு தான் உங்ககிட்ட வந்து சொன்னேன். ஆனா ஒரே பகல்ல ரெடி பண்ணி என் வீடு தேடி வந்து கொடுத்து என் முடங்கிய உலகத்தை விடுவிச்சிட்டீங்க. உங்களை என்னால் மறக்கவே முடியாது என்று நெகிழ்ந்து சொன்னார். அதை கேட்ட ஆட்சியர் அன்பழகன், என்னை ஓவராகவெல்லாம் புகழ வேண்டாம், நான் பெருசா ஒன்னும் செஞ்சிடல. உன் உடல்ல ஊனம் இருக்கலாம், ஆனால் உன் உள்ளத்துல ஊனம் இருக்கக்கூடாது. உனது பழுதான பழைய சக்கர நாற்காலி உன் மனசுல ஊனத்தை ஏற்படுத்துற மாதிரி தெரிஞ்சிச்சு. அதனால்தான் உடனே புது நாற்காலி வாங்கி உனக்கு கொடுக்க ஏற்பாடு பண்ணினேன். உன் மன ஊனம் களைவதை நேரில் பார்த்து உற்சாகப்படுத்தத்தான் நேராக நானே வந்து உன்னை சந்தித்து கொடுத்தேன். என்னை உன்னோட அண்ணனா நினைச்சிக்க. எந்த உதவினாலும் எப்போ வேணும்னாலும் தயங்காம கேள், செய்ய காத்திருக்கிறேன் என்றார். அதை கேட்ட செந்தில்குமாரின் முகத்தில் இனம் புரியாத உணர்ச்சி குவியல். அவர் மன ஊனம் களைவதை அவர் முகத்தில் மின்னிய மகிழ்ச்சியுடனான பூரிப்பு பறைசாற்றியது. நன்றி.
தமிழ் டேட்டா சேனலை பார்த்தமைக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தவறாம உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. நன்றி.